துபாயின் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் ஈத் அல் அதா பண்டிகையை முன்னிட்டு வருகின்ற ஜூன் 5 முதல் 8ஆம் தேதி வரை நகரம் முழுவதும் பொது பார்க்கிங் இடங்களை இலவசமாக அணுகலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்கு. இந்த விடுமுறை நாட்களில் மல்டி லெவல் பார்க்கிங் டெர்மினல்களில் வழக்கம் போல கட்டணம் வசூலிக்கப்படும். விடுமுறைக்கான பொது போக்குவரத்து நேரங்களையும் அறிவிச்சிருக்காங்க. மெட்ரோ மற்றும் டிராம். துபாய் மெட்ரோ ஜூன் 4 புதன்கிழமை முதல் ஜூன் 7 சனிக்கிழமை வரை அதிகாலை 5 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரை செயல்படும். அதே காலகட்டத்தில் துபாய் டிராம் காலை 6 மணி முதல் நள்ளிரவு 1 மணி வரை இயங்கும். புதுப்பிக்கப்பட்ட பேருந்து நேரங்களை சரிபார்க்க குடியிருப்பாளர்கள் ஸ்கைல் ஆப்பை பயன்படுத்தலாம். அல் குபைபா பேருந்து நிலையத்திலிருந்து E100 வழித்தடம் ஜூன் 4 முதல் 8 வரை இடைநிறுத்தப்படும். எனவே இந்த காலகட்டத்தில் பயணிகள் இபின் பட்டுடா பேருந்து நிலையத்திலிருந்து அபுதாபிக்கு E101 வழித்தடத்தை பயன்படுத்தலாம். வழித்தடம் E102 அல் ஜாஃப்லியா பஸ் நிலையத்திலிருந்து இபின் பட்டுடா மற்றும் முசாஃபாவை தவிர்த்து சையத் சர்வதேச விமான நிலையத்திற்கு நேரடியாக இயக்கப்படும். விடுமுறை நாட்களில் RTA வாடிக்கையாளர் மகிழ்ச்சி மையங்கள் மூடப்படும். இருப்பினும் உம் ரமோல், தேரா, அல்பர்ஷா மற்றும் RTA தலைமை அலுவலகத்தில் உள்ள ஸ்மார்ட் மையங்கள் 24 மணி நேரமும் திறந்திருக்கும். ஜூன் 5 முதல் 7 வரை சேவை வழங்குனர் மையங்கள் மூடப்படும். மேலும் பின்வரும் தொழில்நுட்ப சோதனை சேவைகள் ஜூன் 8 ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் தொடங்கும். தஸ்ஜில் அல் தவாட், ஆட்டோஃப்ரோ, அல் மன்சூல், தஸ்ஜில் அல் அவீர், அல் யலாயிஸ், ஷாமில் முகைஸ்னா. ஈத் விடுமுறைக்கு பின்னர் அனைத்து பரிவர்த்தனைகள் மற்றும் சோதனைகள் உட்பட முழு சேவைகளும் ஜூன் 9 திங்கட்கிழமை மீண்டும் தொடங்கும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.